இல்ல எவ்வளவு கேட்பாங்கன்னு தெரியலையே, இது பழிக்குமா? இது மாதிரிலாம் எனக்கு நம்பிக்கை இல்லப்பா. ஏன் நீ இந்த மாதிரி தான் பண்ணிருக்கியா உங்க வீட்டுல?
அப்பெல்லாம் நான் எதுவும் பண்ணலடி.
இல்ல அண்ணன் பாசமா இருக்காரு உன் மேல, உன் முந்தானியே பிடிச்சி சுத்தி சுத்தி வராரு.
ஒரு ட்ரீட்மெண்ட் ஒன்னு கொடுத்தேன்.
இந்த வடிவேல் கணக்கா மாலா மாலா மாலான்ற மாதிரியே வராரு.
ஏய்
வெக்கத்தை பாரு, சிரிக்காத. அப்ப நீ அந்த வேலை பண்ணிருக்கிறதா தானே என்கிட்ட சொல்ற?
அது என்ன நடக்குதுன்னு நீ பாரு.
இப்ப இதை தான் நீ ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்கணும். சொல்லு சீக்கிரம்.
என்ன radha? ஏய் radha, இங்க பாரு. என்ன
இல்ல பார்த்தல எப்படி பேசிட்டு போனான்னு.
விடுடி, அந்த அண்ணன் நல்லவர் தாண்டி.
அவனை பத்தி உனக்கு தெரியாது, தயவு செஞ்சு சப்போர்ட்லாம் பண்ணாத.
ஏற்கனவே அவிஞ்சு போய் கிடக்கு, மேற்கொண்டு எரிச்சல கிளப்பாத.
இந்த மாதிரி ஒரு வேலை பார்க்குற இடத்துல வந்து இப்படியே அசிங்கப்படுத்துவாங்க. இந்த வேலை வாங்க நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்.
ஏய், அவர் பேசிக்காவே நல்லவர் தான். அவருக்கு வேலை இல்லாதால அப்படி நடக்கிறாரோ என்னவோ. இதை
நீ பாத்தியா இல்லையா, உன் வீட்டுக்காரர் வந்து இந்த மாதிரி நீ வேலை பார்க்குற இடத்துல இவ்வளவு இன்சல்ட் பண்ணி பேசினா எப்படி இருக்கும் சொல்லு?
ஏய், அது ஏதோ ஒரு கட்டாயம் போக தாண்டி செய்யும், இல்லைன்னு நான் சொல்ல வரல.
உன்னோட கௌரவம் போகுமா இல்லையா? இந்த வேலை வாங்க எவ்வளவு கஷ்டப்பட்ட நீ. இப்ப ஓனர் கேமரால பாத்துட்டு இருப்பார்ல, இப்ப நீ என்ன சொன்னாலும் அவங்க சமாதானம் ஆவாங்களா?
புரியுது radha,
என்னம்மா இந்த மாதிரி ஆளுங்களை வேலையில சேர்த்துருங்க சொல்லுவாங்களா மாட்டாங்களா?
புரியுதுடி. நம்ம ஓனர் நம்மளுடைய கஷ்டத்தையும் புரிஞ்சுப்பாரு. சரி, அவருக்கு வேலை இல்லாதால தானே அந்த மாதிரி வந்து இருக்கிறாரு. அதே அவருக்கு
நீ என்ன அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க? இந்த மாதிரி உனக்கு நடந்திருந்தா நீ சும்மா இருந்திருப்பியா?
ஏ நான்
உன் லைஃப்ல இந்த மாதிரி நடந்ததே இல்லையா? எங்க நடந்திருக்கும்? என்ன மாதிரிலாம் நீ கஷ்டப்பட்டிருந்தா நீ இப்படி பேசியிருக்க மாட்ட. வேற என்ன பண்றது, என் தலை எழுத்து தலை விதி. இந்த மாதிரி ஆளை உனக்கு கல்யாணம் பண்ணிட்டு நான் படுற அவஸ்தை
என் நிலைமை ரொம்ப மோசமா இருக்குங்க, சொல்லவும் முடியல மெல்லவும் முடியல.
radha, உனக்கு ஒன்று புரியுமா? இதை விட மோசமான சூழ்நிலை நானும் சமாளித்து தாண்டி வந்திருக்கேன்.
என்ன?
என்ன பண்ணுறது? அவங்களுக்கு என்ன இப்போ வேலை இல்லாதால அவர் அப்படி இருக்கிறாரு. அதுவே நல்ல வேலை கிடைச்சிச்சுன்னா அவரும் ஒரு ஸ்டேஜுக்கு வந்துருவாரு radha. நீ அவரை அப்படி நினச்சி ஃபீல் பண்ணாத.
அவனை பத்தியெல்லாம் உனக்கு தெரியவே தெரியாது. நான் சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டீங்க. எல்லாம் தப்பு என் மேல இருக்க மாதிரி நீ பேசுவ. நீ கூட அப்படிதான் பேசுற பாரு.
அப்படி இல்லடி, உன் ஃப்ரெண்டு
ஆபீஸ்க்கு வந்து குடிச்சிட்டு வருவாங்களா?
வரமாட்டாங்க தான். அவர்கிட்ட உட்காந்து பேசு, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேளு.
என்ன உட்காந்து பேசணும்? மனுஷனா இருந்தா பேசலாம் உட்காந்து. அவன் மனுஷனே இல்ல, மிருகம்.
அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
உங்க வீட்டாலாம் பரவாயில்ல, உன் வீட்டுக்காரர் இப்படிதான் அவனை பாத்துக்கிறாரா? என் குடும்பத்தை எப்படி கழுவி கழுவி ஊத்துனா?
அப்பெல்லாம்
உனக்கு என்ன, நீ வீட்டுல ராணியா இருப்ப, நான் கிழிஞ்ச கோணியா இருக்கேன்.
radha ஒரு ஒரு நேரம் இந்த மாதிரி தான் இருக்கும். சரி, நம்ம ஒன்று பண்ணலாமா?
என்ன
ஒரு மந்திரவாதியை போய் கூட்டிகிட்டு வந்து அவரை பார்க்கலாமா?
மந்திரவாதி கூட்டிட்டு வந்தா என்ன பண்ணுவாங்க?
ஆ, இந்த மாதிரி குடி பழக்கத்துலேருந்து போக வைக்கிற மாதிரி பண்ணுவாங்கடி radha.
நிஜமா பண்ணுவாங்களா?
பண்ணுவாங்க, விட்டுருவாங்க, இருப்பாங்க.
அவன் குடியே விட்டுருவானா? என் கூட பாசமா இருப்பானா? இந்த மாதிரி அசிங்கப்படுத்த மாட்டான்லாம் வந்து?
அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. நம்ம வேணா அந்த பூசாரியை போய் பார்த்துட்டு வரலாமா மந்திரவாதியை?
இல்லை எவ்வளோ கேட்பாங்கன்னு தெரியலையே, இது பழிக்குமா? இது மாதிரிலாம் எனக்கு நம்பிக்கை இல்லைப்பா. ஏன் நீ இந்த மாதிரி தான் பண்ணியிருக்கியா உங்க வீட்டில்?
அப்பெல்லாம் நான் எதுவும் பண்ணலடி.
இல்லை அண்ணன் பாசமா இருக்காரு உன் மேல, உன் முந்தானியே பிடிச்சி சுத்தி சுத்தி வராரு.
ஒரு ட்ரீட்மெண்ட் ஒன்னு கொடுத்தேன்.
இந்த வடிவேல் கணக்கா மாலா மாலா மாலான்ற மாதிரியே வராரு.
ஏய்
வெக்கத்தை பாரு, சிரிக்காத. அப்ப நீ அந்த வேலை பண்ணிருக்கிறதா தானே என்கிட்ட சொல்ற?
ஏய், எனக்கு ஒரு அக்கா சொன்னாங்கடி, அவர் குடிப்பழக்கமே இல்லை, அதனால நான் அதை போய் தேட போக வேண்டிய வேலையும் இல்லை.
ம் ம் இல்லை நீ சொல்றதெல்லாம் உண்மையா?
சரியா?
ஏன்னா மந்திரவாதினா எந்த மாதிரி பண்ணுவாங்க, என்ன எப்படி அது?
ஆமாம் radha, உனக்கு குடிப்பழக்கத்துலேருந்து நிப்பாட்டணுமா அதை செய்வாங்க. பேசவே கூடாதுன்னு நினைக்கிறியா, அதையும் பண்ணி கொடுப்பாங்க.
ஓ
ஆளே காலி பண்ணணுன்னாலும் பண்ணி கொடுப்பாங்க.
ஐயோ, ஆளியெல்லாம் காலியெல்லாம் பண்ண தேவையில்ல ஆளெல்லாம்.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
வேற என்ன பண்ணுவாங்க?
உனக்கு தான் டார்ச்சலாக இருக்குல்ல, போட்டுரு.
சரி வேற என்ன பண்ணுவாங்க சொல்லு.
அப்புறம் வேற என்னன்னா, அவர் என்னென்ன உனக்கு பிடிக்கலையோ அதெல்லாம் மாற்ற சொன்னால் மாற்றிடுவாங்க. வாய் பேசாத அளவுக்கு கூட பண்ணி விட்ருவாங்க.
ம் ம் இவனாவது வாய் பேசாம இருக்கிறதாவது. வர மந்திரவாதி அப்படியே உல்டாவா பல்ட்டி அடிக்கச்சு ஓட வச்சிருவான். இவனே ஒரு சூனிய பொம்மை, இவனை பத்தி தெரியாது உனக்கு.
அப்போ உனக்கு இதெல்லாம் சரி வராது, இனிமே மந்திரத்தை போட வேண்டியதுதான்.
மந்திரமா?
ஆமாண்டி radha, அந்த மந்திரத்தை நான் உனக்கு சொல்லி கொடுக்குறேன். அதை போய் 3 டைம் உன் வீட்டுக்காரங்க அதில் சொல்லு. அது என்ன நடக்குதுன்னு நீ பாரு.
இப்ப இதை தான் நீ ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்கணும். சொல்லு சீக்கிரம். இவ்வளவுதானா?
இவ்வளோதான் radha.
என்னடி சொல்ற? இந்த மந்திரத்தை நான் காதுல சொன்னா என் முந்தானி பிடிச்சுன்னு சுத்தி சுத்தி வருவானா?
கண்டிப்பாக வருவேன். நான் அப்படி சொல்லி தான் இப்போ என் வீட்டுக்காரர் உட்காருனா உட்கார்றாரு, எந்திரினா எந்திரிக்கிறாரு. அதனால் உனக்கு பிரச்சனையே வராது. நீ இதை போய் கண்டினியூவாக சொல்லு, பண்ணு, நிச்சயம் அவர் மாறுவார்.
என் பேச்சு கேட்பானா?
கண்டிப்பாக கேட்பார்.
இன்னைக்கே போய் நான் ஸ்டார்ட் பண்றேன் இரு. ஒரு நிமிஷம் கூட நான் வெயிட் பண்ண மாட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு என்கிட்ட பேசிட்டு போயிருக்கான். வரேன், இன்னைக்கு ஹாஃப் டே லீவ் சொல்லி சார் கிட்ட.
சரிடி, போயிட்டு.